வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்மகிட்ட ஒரு ஜாதகர் அவருடைய சகோதரர் பிறந்த தகவல் அடிப்படையில் சில குறிப்பிட்ட ஜாதகம் தொடர்பான வாழ்வியல் எதிர்காலம் தொடர்பான சில கேள்விகளும் சந்தேகங்களும் கேட்டிருந்தார். அது தொடர்பான விளக்கத்தை தான் இங்கு பார்க்க இருக்கின்றோம். அவருக்கு வேலை இல்லாமல் இருக்கின்றார். தொழில் சார்ந்து செயல்பட முடியுமா? கட்டிட வேலை, கட்டிட தொழில் அவருக்கு சாத்தியப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றனவா? திருமண யோகம் அவருக்கு சிறப்பாக இருக்கின்றனவா? மற்றும் அவர் காதல் செய்து கொண்டிருக்கின்றார், அந்த காதல் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றனவா? அல்லது அரேஞ்சு மேரேஜ் அவருக்கு நடக்குமா? இது போன்ற கேள்விகளுக்கெல்லாம் விளக்கம் கொடுப்பதற்கான பதிவு தான் நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். அவருக்கு நவாம்சம், ராசிக்கட்டம் மற்றும் தசாபத்திகள் அடிப்படையில் என்னென்ன அம்சங்கள் இருக்கின்றன, அவர் கேட்ட கேள்விகள் அனைத்தும் அவருக்கு பொருந்தி போவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றனவா என்று பார்க்கலாம். பொதுவாக கட்டிட வேலை, கட்டிட தொழில் என்றாலே அவர்களுக்கு 4ஆம் இடம் கட்டிட சம்பந்தப்பட்ட தொழில் மற்றும் 10ஆம் இடம் பார்க்க வேண்டும், 12ஆம் இடம் பார்க்க வேண்டும். 4, 10, 12. 4ஆம் இடம் இது போன்று வீடு, வாகனம், சொத்துக்கள். 10ஆம் இடம் என்பது தொழில் அமைப்புகளை குறிக்கக்கூடியதாகவும், 12ஆம் இடம் என்பது ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட வர்த்தகம், நீண்ட கால முதலீடுகள் தொடர்பான வர்த்தகத்தை 12ஆம் இடம் சுட்டிக்காட்டுவதாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் இவருக்கு கட்டிடம் சம்பந்தப்பட்ட தொழில் வெற்றிகரமாக அமைவதற்கு வாய்ப்புகள் உள்ளனவா மற்றும் திருமணம் சார்ந்து காதல் திருமணம் கைகூடுமா என்றார் தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டார். காதல் திருமணம் என்றாலே 5ஆம் இடம், 5, 7 சம்பந்தப்பட்ட தொடர்புகள் இருந்தால் அவர்களுக்கு நிச்சயமாக காதல் திருமணம் அரங்கேறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இவருக்கு நவாம்சத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது லக்னத்திலேயே சனி மற்றும் 4ஆம் இடத்தில் ராகு, செவ்வாய் மற்றும் சந்திரன் இருக்கக்கூடிய சந்திர மங்கள யோகம் ராகுடன் சேர்ந்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் இவருக்கு இயல்பாகவே கட்டிடம் சம்பந்தப்பட்ட தொழில், வீடு கட்டுமானம் தொடர்பான சிறப்பான வெற்றிகரமான அம்சங்கள் பொருந்தியதாகவே இவருடைய நவாம்சம் தென்படுகின்றது. மற்றும் இவருக்கு 6ஆம் இடத்தில் சுக்கிரன் மாந்தியுடனும், 7இல் புதனும், 8ஆம் இடத்தில் சூரியனும் குருவும் மற்றும் இவருக்கு 10ஆம் இடத்தில் கேதுவும் இருக்கக்கூடிய கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். இவருக்கு கட்டிடம் சம்பந்தப்பட்ட தொழில் அமைப்புகள் வெற்றிகரமாக அமைவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. மற்றும் 10ஆம் இடத்தையும் பார்க்க வேண்டும். 10ஆம் இடத்தில் கேது வருவதாக இருக்கட்டும், 10ஆம் அதிபதியான இவருடைய சூரியன் 8ஆம் இடத்திலிருந்து வருகின்றார். அதன் அடிப்படையில் சற்று கவனம் தேவை இருக்கின்றது, ஆரோக்கிய குறைபாடுகள் தேவை இருக்கின்றது. மற்றும் இவருக்கு 12ஆம் இடம் பார்த்தோம் என்றால் 12ஆம் அதிபதியான சுக்கிரன் 6ஆம் இடத்தில் வருகின்றார். இவருக்கு 10, 12 இரண்டுமே 6ஆம் இடத்தில் மறையக்கூடிய அமைப்பை பெற்றிருக்கின்றது. அதன் அடிப்படையில் இவருக்கு கட்டுமானம் சம்பந்தப்பட்ட தொழில் சிறப்பாக இருக்கின்றது. மற்றும் தொழில் இவர் சுயமாக தொழில் செய்து வர்த்தகம் செய்து ரியல் எஸ்டேட் செய்யும் பொழுது சற்று தாமதமான பலன்கள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. மற்றும் இவர் ஒரு இடத்தில் சென்று வேலை சார்ந்து இயங்குவது சற்று கடினமான அமைப்பை சுட்டிக்காட்டுவதாக இவருடைய நவாம்சம் பொருந்திருக்கிறது. நவாம்சத்தை நாம் முழுமையாக எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. ஆனால் இதுபோன்ற வேலை சம்பந்தப்பட்ட சறுக்கல்கள், தொழிலில் முதலில் தடுக்கல், தடுமாற்றம், தடைகள் வரத்தான் செய்யும். அதேபோல ரியல் எஸ்டேட் பிசினஸில் தொடக்கத்தில் தடுமாற்றம் வரும். ஆனால் இவருக்கு கட்டிட தொழில் சிறப்பாக செய்ய முடியும். அவ்வாறே இவருடைய கிரக அமைப்பிற்கு. மற்றும் இவருக்கு திருமணம் சார்ந்து பார்க்கும் பொழுது இவருக்கு 11ஆம் அதிபதி புதன் 7ஆம் இடத்தில் வருகின்றார். 7ஆம் அதிபதி 6ஆம் இடத்தில் இருக்கின்றார்.
மற்றும் 5ஆம் அதிபதி 8ஆம் இடத்தில் இருக்கின்றார். அதன் அடிப்படையில் காதல் மற்றும் திருமணம் சம்பந்தப்பட்ட பிணக்குகள். 7ஆம் இடத்தில் புதன் வருவது வேற்று மத, வேற்று இன மற்றும் தூர சொந்தங்கள் மற்றும் வேறு சமூகம் சம்பந்தப்பட்ட இவர் விருப்பப்படக்கூடிய திருமண அமைப்பை அவர்களுக்கு ஏற்படுத்தக்கூடியதாகவே இருக்கின்றது. மற்றும் அதிக பயணம், அலைச்சல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை இந்த சனி லக்னத்தில் இருந்து கொடுக்கின்றார். சகோதர அமைப்பு சார்ந்த பலன்கள் சற்று தாமதமாக நிச்சயமாக கிடைக்கக்கூடியதாகவே தென்படுகின்றது. ஏனென்றால் இவருடைய 3ஆம் அதிபதி லக்னத்திலும் 11ஆம் அதிபதி 7ஆம் இடத்தில் வருவது சகோதர சகோதரிகள் சார்ந்த பலன்கள் நிச்சயமாக அவர்களுக்கு சிறப்பான அளவில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கத்தான் செய்கின்றன. நவாம்சம் குறிப்பிட்ட அம்சங்கள் பொருந்தியதாக இருப்பினும் ராசி கட்டம் முழுமையாக அவர் வாழ்க்கை எதிர்காலம் எவ்வாறு இருக்கின்றன என்பதை தெளிவாக சுட்டிக்காட்டுவதாக இருக்கும். நவாம்சத்தின் அடிப்படையில் அவருடைய பலன்களை பார்த்தோம். ராசி கட்டத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது அவர் செவ்வாய்க்கிழமையில் பிறந்திருக்கின்றார். ரேவதி 3ஆம் பாதம் நட்சத்திரத்தில் மீனம் ராசியில் மற்றும் மீனம் லக்னத்திலேயே பிறந்திருக்கின்றார். வளர்பிறையில் பிறந்திருக்கின்றார். லக்னத்திலேயே பார்த்தோம் என்றால் அவருக்கு சனி, சந்திரன், கேது இருக்கக்கூடிய கிரக அமைப்பு பெற்றிருக்கின்றார். அதிகமாக உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை இருக்கக்கூடியவராகவும் இன்ட்யூஷன்ஸ் அதிகமாக இவருக்கு இருக்கும். நடக்கக்கூடிய சில விஷயங்களை முன்னரே உணர்ந்து அதுக்கு தகுந்தது போல தன்னை மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய திறன் பெற்றவராகவும் அர்ப்பணிக்கக்கூடிய குணம் கொண்டவராகவும் மற்றும் 4ஆம் இடத்தில் மாந்தியும் 7ஆம் இடத்தில் செவ்வாயும் ராகும் இருக்கக்கூடிய அமைப்பு. அதாவது பிறர் நலன் சார்ந்து பிறர் விரும்பக்கூடிய அனைத்தையும் தனக்குள் மேம்படுத்தி அதை சிறப்பாக செயல்படக்கூடிய குணம் கொண்டவராக இருக்கின்றார். தெளிந்த அறிவு சிந்தனை பொருந்தியவராகவும் திட்டமிடும் குணம் கொண்டவராகவும் நல்ல ஆடை அலங்காரம், வடிவமைப்பும் கட்டிடம் சார்ந்த துறைகளில் சிறந்து விளங்கக்கூடிய கிரக அமைப்பு, கட்டிடம், பெயிண்டிங், டிசைன் இதுபோன்று வடிவமைப்பு சம்பந்தப்பட்ட அனைத்து துறைகளும் இவருக்கு இயல்பாகவே வரக்கூடியதாக இருக்கும். நிர்வாகத்திறன் பொருந்தியவராகவே இருக்கின்றார். இவருக்கு 10ஆம் அதிபதியான குரு நீச்சமாகி 11 நீச்ச யோகமும் மற்றும் 12ஆம் இடத்தில் சூரியனும் சுக்கிரனும் புதனும் மறையக்கூடிய கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். இதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இவருக்கு 4ஆம் அதிபதியும் 12 மறைகின்றார். இவருக்கு மறைவு ஸ்தானம் மிக மிக வலுவாக இருக்கின்றது. லக்னம் மற்றும் மறைவு சார்ந்த கிரக அமைப்புகள் அதிகமாக இருக்கின்றன. மற்றும் செவ்வாய் இவருக்கு வக்கரமாகவும் புதன் புஷ்கர நவம்ச நட்சத்திர சாரம் பொருந்தியும் இருக்கின்றார். 4ஆம் அதிபதி ஆன புதன் 12 மறையக்கூடிய அமைப்பு. இவர் ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யலாம். வீடு வாகனம் கட்டி அது சார்ந்த தொழில் நிச்சயமாக செயல்படலாம். வீடு கட்டிட தொழிலில் திறன்பட செயல்பட முடியும். அதை கட்டி வியாபாரம் செய்ய முடியும். ரியல் எஸ்டேட் சார்ந்தும் இவரால் நிச்சயமாக சிறந்து விளங்க முடியும். மற்றும் இவருக்கு அரசியல் சார்ந்த வாய்ப்புகளும் சிறப்பாக கிடைப்பதற்கு வாய்ப்பு உள்ளன. அதாவது தூர இடத்தை, பிறந்த இடம் இல்லாமல் சற்று தூர அமைப்பில் இவருக்கு வாய்ப்புகள் நன்றாக இருக்கின்றன. அல்லது சமூக ஊடகம், வெளிநாடு சார்ந்த அமைப்பு இதெல்லாம் அவருக்கு சிறப்பான பலங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உயர் ஞானத்தை அடையக்கூடியவராகவே இருக்கின்றார். மற்றபடி அம்சங்கள் சிறப்பாக இருக்கின்றன. 5ஆம் அதிபதியான சந்திரன் லக்னத்திலே வருவதனால் காதல் அவருக்கு இயல்பாகவே வரக்கூடியதாக இருக்கின்றது. மற்றும் 7ஆம் இடத்தில் செவ்வாயும் ராகுவும் இருக்கின்றனர். இதற்கு திருமணம் பார்த்தோம் என்றால் நான் குறிப்பிட்டபடிதான் வேற்று இனம், தூர சொந்தம், ஏஜ் டிஃபரன்ஸ் இது போன்ற அமைப்புகள் தான் அவருக்கு அதிகமாகவே தென்படுகின்றன. இவர் விரும்பக்கூடிய திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கத்தான் செய்கின்றன. ஆனால் வரக்கூடிய மனைவி தாமதமாக, சற்று தாமதமாக அல்லது அரேஞ்சு மேரேஜ் போன்ற அமைப்பு இல்லாமல் இவர் காதல் திருமணமாக இருக்கலாம் அல்லது சற்று தூர சொந்த அமைப்பில் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தான் இருக்கின்றன. திருமண அமைப்பின் பிரச்சனை இல்லை, ஆனால் திருமண பந்தத்தின் பிரச்சனைகள் அதிகமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளன. அதை சார்ந்த சில பரிகார அமைப்புகள் நிச்சயமாக தேவை இருக்கின்றது. இவருடைய இரண்டாம் அதிபதி ஏழாம் இடத்தில் வருகின்றார். ஒன்பதாம் அதிபதி ஏழாம் இடத்தில் இருக்கின்றார். திருமணம் சார்ந்த அதிகமான தடை தாமதம் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் இவருடைய ராசி கட்டத்தில் தென்படுகின்றது. ஏனென்றால் கேது லக்னத்திலும் இங்கு இந்த அமைப்பிற்கு ராசி கட்ட அமைப்பிற்கு ராகு 12 ஏழாம் இடம் சார்ந்து வரக்கூடிய அமைப்பு இவருக்கு திருமணம் சார்ந்த தாமதமான பலன்கள் கொடுக்கக்கூடியதாகவே, அதை சார்ந்த ஏக்கம் கவலை இவருக்கு மிக அதிகமாக இருந்து தாமதமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக இந்த ராகு, புதன், செவ்வாய் சார்ந்த தசாபுத்திகள் அந்தரங்கள் வரும்பொழுது அவருக்கு அதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக அமையும். இவர் பிறக்கும் பொழுது தசாபுத்தியில் பார்த்தோம் என்றால் இவரை பொறுத்தவரைக்கும் கட்டிடம் சார்ந்து செயல்பட முடியும். கட்டிட தொழில் அனைத்தும் சிறப்பாக செயல்பட முடியும். வீடு, வாகனம் இது போன்று வாங்கி விற்பதாக இருக்கட்டும், டிரான்ஸ்போர்ட் அமைப்பு, லாஜிஸ்டிக்ஸ், டிரான்ஸ்போர்ட் இதிலெல்லாம் கூட அவரால் சிறந்து விளங்க முடியும். சமூக ஊடகம் சார்ந்த வெளிநாடு சார்ந்த தொடர்புகள் சிறப்பாக இருக்கின்றன. ரியல் எஸ்டேட் இவர் செய்யலாம். நவம்சத்தில் சற்று தடை இருக்கின்றது, ரியல் எஸ்டேட் செய்யலாம். ஆனால் இவருக்கு 10ஆம் அதிபதி நீச்சமாக இருப்பதனால் சற்று தடை அமைப்புகளை கொடுப்பார். ஆனால் இவருக்கு நல்ல உயர்ந்த பலன்கள் சற்று தாமதமாக கிடைத்தாலும் சிறப்பாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளன. அதேபோல் அக்ரிகல்ச்சர், லேண்ட் சம்பந்தப்பட்ட நீண்ட கால முதலீடுகள், இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட செயல்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நல்ல யோகம் பொருந்திய ஜாதக அமைப்பை பெற்றிருக்கின்றார். அதேபோல் ரசாயனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளும் இவருக்கு நல்ல பலன்கள் கொடுக்கும். ரசாயனம் என்றால் உணவு, இது போன்ற உணவு சம்பந்தப்பட்ட, குளிர்பானங்கள் சம்பந்தப்பட்ட, மதுபானங்கள் சம்பந்தப்பட்ட, இது போன்ற ரசாயனம் தொடர்பு, கெமிக்கல்ஸ் தொடர்பான ஃபெர்டிலைசர்ஸ், இது உரம், இது போன்ற அமைப்புகளும் அவருக்கு பலன்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் இவருக்கு திருமண அமைப்பு சற்று சறுக்கல்கள் நிறைந்ததாக இருக்கின்றது. காதல் கைகூடுமா என்றால் காதல் சற்று பிரச்சனைக்குரியதாக இருக்கின்றது திருமணம் வந்த அமைப்பு. ஏனென்றால் ஏழாம் இடத்தில் இரண்டு கிரகங்கள் வருகின்றன. ஐந்தாம் அதிபதி லக்னத்திலே வரக்கூடியது காதல் சம்பந்தப்பட்ட அந்த ஏக்கம் கவலை, ராகு 12இல் வருவது திருமணம் சார்ந்த சில தடைகள் இருப்பதற்கு வாய்ப்புகள் தென்படுகின்றன. இருப்பினும் அவருடைய தசாபதிகள் நன்றாக இருந்தால் அதற்கான வாய்ப்புகள் ஏற்படுத்துவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளன. முதலில் இவர் புதன் திசை பிறந்திருக்கின்றார். 2003 வரை புதன் திசை, அடுத்து கேது திசை, அடுத்ததாக இவருக்கு சுக்கிரன் திசை தான் நடந்து கொண்டிருக்கின்றது. 2030 வரை சுக்கிரன் திசை. சுக்கிரன் திசை நல்ல பலன்கள் தான் கூடுமான வரை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சுக்கிரன் திசையில் அந்த காலகட்டத்தில் திருமணம் சார்ந்த எந்த தடையும் பிரச்சனையும் கிடையாது. ஆனாலும் இவருக்கு சுக்கிரன் 3 மற்றும் 8ஆம் அதிபதியாக இருக்கின்றார். இந்த காலகட்டம் விபத்து சார்ந்த கவனம் தேவை, உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட கவனம் தேவை, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட மற்றும் சில கவனங்கள் இந்த காலகட்டம் அதிகமாக தேவை இருக்கின்றது. உடல் ஆரோக்கியம், விபத்து சம்பந்தப்பட்ட கவனம் நிச்சயமாக தேவை இருக்கின்றது 2030 வரை. பிறகு அடுத்து சூரியன் திசை வருகின்றது. சூரியன் இவருக்கு ஆறாம் அதிபதியாக இருக்கின்றார். அதன் அடிப்படை தசாபதிகள் இவருக்கு சற்று கடினமாகவே இருக்கின்றன. ஆனாலும் இவர் தொழில் சார்ந்து இது போன்ற வேலை அமைப்பில் சார்ந்து சிறந்து விளங்கும்போது நல்ல ஒரு பலங்கள். இவரால் வேலை செய்து சமாளிக்க முடியாது. இது போன்ற தொழில் சார்ந்து தான் இவரால் செயல்பட முடியும். கட்டிடம் கட்டலாம், கட்டிடம் கட்டி வியாபாரம் செய்யலாம். லாஜிஸ்டிக்ஸ், வாகன போக்குவரத்து, டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட, டிராவல்ஸ் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் இவருக்கு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இவர் ஒரு இடத்தில் சென்று வேலை பார்ப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக அரிதாகவே தென்படுகின்றன. மற்றபடி திருமணம் பார்த்தோம் என்றால் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக திருமணம் செய்யலாம். ஆனால் எட்டாம் அதிபதியாகவும் இருப்பதால் சற்று புரிதல் தேவை. திருமணத்திற்கு எந்த தடையும் இல்லை, புரிதல் தேவை. ஆனால் கிரக அமைப்புகள் தாமத திருமணத்தை சுட்டிக்காட்டுவதாக இருக்கின்றன.
மற்றும் கேது, சனி, ராகு, செவ்வாய் இதெல்லாம் செவ்வாயும் வக்ரமாக இருப்பதனால் சற்று புரிதலுடன் செயல்படும் பட்சத்தில் இவருடைய வாழ்க்கை மிக மிக சிறப்பாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. அதனால 2036 வரையும் சற்று கவனம் இதுக்கு தேவைப்படுகின்றது. அடுத்து சந்திரன் அவருக்கு நல்ல பலன்கள், மீன லக்னம். சந்திரன் நல்ல பலன்களை கொடுப்பதற்காக மீன லக்னம் மீன ராசியாக இருப்பதால் சந்திரன் நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். 2036க்கு மேல் அதற்கான பலன்கள் நன்றாக வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. இந்த காலகட்டம் இது போன்ற தொழில் சார்ந்து செயல்படும் பொழுது, உயர் வணிகம் சார்ந்து செயல்படும் பொழுது, ஷேர் மார்க்கெட் வணிகம் சார்ந்தெல்லாம் செயல்படும் பொழுது இவருக்கு நல்ல சிறப்பான பலன்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் தென்படுகின்றன. இதுதான் இவருடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். இவர் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு திருமணம் அமைந்து இவர் குடும்பம் சிறப்பாக, இவருடைய சகோதர சகோதரிகள், இவர் சார்ந்த அனைவரும் சிறப்பாக இருக்க இறைவன் நல்லில் ஆசீர்வாதம் புரிவார் என்று கூறிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். இதுபோன்ற வேறு ஜாதகம் தொடர்பான பதிவில் விரைவில் உங்களை மீண்டும் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.